வணக்கம் நண்பர்களே, நான் சிவா கோவையிலிருந்து. இன்னைக்கு இந்தியா கூட்டணி சார்பாக தமிழகம் முழுவதும் நாளை மத்திய அரசாங்கத்தின் மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இந்த போராட்டம் எதுக்காக அறிவிச்சிருக்காங்க, இந்த போராட்டத்தோட நோக்கம் என்ன, இந்த மத்திய அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த PM Sri அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கீம் என்ன, எதனால் இந்த பிரச்சனைகள் எழுது, இதற்கு முன்னால் ஏற்கனவே இது போன்ற மும்மொழி கொள்கைகளுக்கு எதிராக தமிழகம் ஆற்றிய எதிர்வினை போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் முதல்ல கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி 2020 வந்து மத்திய அரசாங்கம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. எல்லோரும் கொரோனா காலகட்டங்களில் தங்களோட உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக போராடி கொண்டிருந்த உடைமைகளை இழந்து வேலை இல்லாமல் லட்சக்கணக்கான பேர் நடந்தே செத்து நடந்தே வந்து வீட்டுக்கு போன கொடூரங்கள் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கல்விக் கொள்கையை வந்து சத்தமில்லாமல் வந்து புகுத்தினார்கள். அப்போ இந்த கல்விக் கொள்கையை வந்து அறிமுகப்படுத்திட்டு அடுத்த நிமிஷம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த மாநில மத்திய அரசு நிதி இப்போ நிறைய வந்து தவறான தகவல் பரப்பப்படுறதுல கவர்மெண்ட் ஏற்கனவே சைன் பண்ணிட்டாங்க, அப்புறம் ஏன் இவங்க கேட்குறாங்கன்னெலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல. மாநில அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் இருக்கக்கூடிய நிதி பங்கீட்டில் ஒவ்வொரு திட்டங்கள் செயல்படுத்துகின்ற போது அந்த திட்டங்களுக்கென்று நிதிகளை ஒதுக்குவாங்க. இதில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அதில் ஏற்கனவே வந்து இந்த விஸ்வகர்மா திட்டம் போன்ற குலத்தொழிலை அடிப்படையாக 60 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழகத்திலிருந்து ராஜாஜியை எதற்காக தூக்கி வீசினோமோ அதே குலக்கல்வி திட்டத்தை இப்போது விஸ்வகர்மா திட்டம் என்கின்ற திட்டமாக கொண்டு வந்தார்கள். அதனால் அதை தமிழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ண வேண்டிய ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் ஃபண்டை கொண்டு போய் எங்கே சேர்க்குறாங்கன்னா, PM Sri அப்படின்னு ஒரு ஸ்கீம் உருவாக்கி அந்த ஸ்கீமில் கொண்டு போய் ஃபண்டை வந்து சேர்க்குறாங்க. அந்த ஃபண்டும் எப்படின்னா 40-60 அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மாநில அரசு 40% நிதியை கொடுத்துடணும், 60% நிதியை மத்திய அரசு வந்து கொடுக்கணும். இந்த PM Sri அப்படின்னா என்னன்னா, Pradhan Mantri school for rising India. ஏற்கனவே இந்த கதை ரொம்பவே நம்ம பழைய கதை தாங்க. இந்தியா ஒளிர்கிறதுன்னு ஒரு 20,000 கோடிக்கு விளம்பரம் பண்ணி அவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணாங்களே ஒழிய அதோட ரிசல்ட் வந்து நெகட்டிவ். அப்போ இந்த இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு விளம்பரம் செய்து கொண்டு குஜராத் அந்த கலவரத்தை மறைப்பதற்காக ஒரு பெரிய விளம்பரங்கள்லாம் செய்யப்பட்டு மறைக்கப்பட்டது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்தியாவில் முதல் முறையாக பள்ளிக்கல்வியில் சத்துணவு கொடுத்தது தமிழ்நாடு. பள்ளிக்கல்விக்கு என்று பாடநூல் நிறுவனம் உருவாக்கிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இன்றளவிலும் கேரளாவும் தமிழகமும் மட்டுமே இந்தியாவில் இடைநிற்றல் குறைவான மாநிலம். அதாவது பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்றது முக்கியம் இல்லை, அப்படி சேர்ந்தவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து 10வது வரைக்கும் படிக்கிறாங்களா, 12வது வரைக்கும் படிக்கிறாங்களா, அப்படி இடைநில்லா கல்வி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரேஷியோ வந்து இந்திய அளவில் கேரளாவும் தமிழகமும் தான் அடுத்தடுத்த இடங்களில் இப்போ வரைக்கும் இருக்குது. மகாராஷ்டிரா கூட கிடையாது. அவங்க மேலோட்டமாக மகாராஷ்டிரான்னு சில புள்ளி விவரங்கள் பொய்யாக கொடுக்குறாங்க. அப்போ இது போன்ற ஒரு தொடர்ச்சியாக கல்வியில் மாநில அரசாங்கம் மிக அதிகமான செலவு செய்கிறது. அதாவது தன்னோட பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட 40,000 கோடியை வந்து நம்ம வந்து பட்ஜெட்டுக்காக எஜுகேஷனுக்காக ஒதுக்குற ஒரு மாநிலம் சொன்னால் அது வந்து தமிழ்நாடு தான். இதே மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பல லட்சம் கோடி வந்து மத்திய அரசாங்கத்திடம் நிதி பெற்றால் கூட அவர்களுடைய அந்த கல்விக்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10,000 கோடிக்கும் குறைவான தொகை தான் அங்கே இருக்குது. இங்கே இருக்கிற அளவுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அளவிற்கு அரசு கல்வி நிறுவனங்களோ, மருத்துவ கல்லூரிகளோ, மருத்துவ பொறியியல் கல்லூரிகளோ, பள்ளிக்கூடங்களோ வந்து அங்கெல்லாம் கிடையவே கிடையாது. இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னா, நாம் இந்தி திணிப்பை வந்து எதிர்த்த அதே நேரத்தில் பள்ளி கல்வி போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தணும். இதோட அவுட்புட்டுன்னு சொல்லுவோம்ல, இன்றைய தேசிய அளவில் சர்வதேச அளவில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் ஆகட்டும், நிறைய மல்டிநேஷ்னல்ஸ் கம்பெனி ஆகட்டும், புதிய தொழில் தொடங்குறது, இந்த எல்லா விஷயங்களுமே தமிழ்நாடு வளர்ந்து வர்றதுக்கு இந்த அடிப்படையான கல்விக் கொள்கை. உலகத்திலேயே வந்து தாய்மொழி வழி கல்வி தான் மிகச்சிறந்த கல்வின்னு சொல்லி அனைத்து அறிவியலாளர்களும் சொன்னாலும் கூட நம்ம கூடுதலாக ஆங்கிலத்தை சேர்த்துக்கிட்டு ஆங்கிலம் வந்து ஒரு இணைப்பு மொழியாக இருக்கட்டும். ஏன்னா கான்ஸ்டியூஷன்லேயே வந்து இந்தியாவுக்கு வந்து அஃபீஷியல் லாங்குவேஜ்னே கிடையாது. இந்தியா வந்து ஒரு மல்டிபிள் லிங்குவிஸ்டிக்ஸ், அதாவது பல மொழிகளை கலாச்சாரங்களை கொண்ட ஒரு துணைக்கண்டம். இந்தியாவை வந்து கண்ட்ரின்னு டிஃபைன் பண்ணுறத விட ஒரு துணைக்கண்டம் டிஃபைன் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் தான் பிஜேபி, நான் சொன்னேன்ல தேசிய கல்விக் கொள்கை 2020, அதை அப்போதே மிக கடுமையாக எதிர்த்தது தமிழ்நாடு மட்டும்தான். அப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, மொத்தம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 4200 கோடி ரூபாயில் வந்து 2152 கோடி ரூபா வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்கணும். மீதம் இருக்கக்கூடிய 2520 கோடியை வந்து அவங்க கொடுக்கணும். அதாவது ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து ரிலீஸ் பண்ணாதனால ஆயிரக்கணக்கான பள்ளிகள் அங்கே படிக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்கள் நேரடியாக பாதிப்புக்கு உள்ளாராங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து நாங்கள் இந்த ஸ்கீமில் இவ்வளோ ஃபண்டு ஒதுக்கிட்டோம், இதில் நீங்கள் வந்து சைன் பண்ணால் தான் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி ஒரு ஃபோர்ஸிபிள் மெத்தடை வந்து கடந்த 10 வருஷமாகவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட்ஜெட்டில் ஒவ்வொரு முறை அலோகேஷன் பண்ணும்போதும் அந்தந்த பீகார் பீகார் பீகார், கடைசியாக அந்த பட்ஜெட் கூட்டத்தில் கூட பீகார் பீகார்ன்ற வார்த்தை திரும்ப திரும்ப வந்தது. அந்த அளவுக்கு நிதி ஒதுக்கீடுகளில் வந்து பாரபட்சம் காட்டப்படுகிறது அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த மும்மொழி கொள்கையை ஏற்கனவே தமிழ்நாடு எதிர்க்குது அப்படின்னு தெரிஞ்சும் கூட மறுபடியும் இதை வந்து இவங்க PM ஸ்ரீ அப்படின்ற அந்த ஸ்கீம் கீழே கொண்டு வந்து மாதிரி பள்ளிகளை உருவாக்குவது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பள்ளிகளை உருவாக்கி நவோதயா பள்ளிகள்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஸ்கீம் போட்டாங்க. அந்த நவோதயா பள்ளிகள் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிறதுக்கான ரிசல்ட்டோ அவுட்புட்டோ இது வரைக்கும் வரவே இல்லை. இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து எத்தனை ஐஏஎஸ் ஆனாங்க, ஐபிஎஸ் ஆனாங்க, எத்தனை பேர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆனாங்க, எத்தனை பேர் தொழிலதிபர் ஆனாங்க, இந்த கல்வியை அடிப்படையாக கொண்டு வளர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கேட்டால் நம்மக்கிட்ட இருக்குது. இதே நவோதயா பள்ளிகளுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வந்து தரவுகள் இல்லை. ஸோ டேட்டாஸ் இல்லாமல் வந்து மத்திய அரசாங்கம் வந்து இதை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறதுனால தான் மாநில அமைச்சர் வந்து இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தமிழக முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கல்வி அமைச்சர் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கி இந்தியா கூட்டணி வந்து போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. பொதுவாக இப்போ அண்ணாமலை, அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க எல்லாமே ஹிந்தி தெரியாட்டினா வந்து எங்கேயுமே நம்ம போக முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையை சொல்லணும்னா அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் தொடர்ச்சியாக ஒரு நல்ல ஹிந்தி மொழி இலக்கியங்களை தொடர்ச்சியாக அவர்கள் உரையாற்றினால் மிக நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கே ப்ராப்பராக ஹிந்தி தெரியாதுன்னு தான் உண்மை. இந்த ஹிந்தி மொழி திணிப்புங்கிறது ஒரு தேசிய மொழிக்கான திணிப்பு அல்ல. காலங்காலமாக இருக்கக்கூடிய இந்த சமஸ்கிருத தமிழ், அந்த வடமொழி அப்படின்னு அந்த காலங்களில் குறிப்பிடப்பட்ட அந்த வடமொழிக்கும் தமிழுக்குமான தொடர்ச்சியாக வந்து ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த போட்டியில் இங்கே வளமான இலக்கியம் வந்து இருக்குது, இலக்கணம் இருக்குது, இது வந்து பல்லாண்டுகளாக பேணி பாதுகாக்கப்பட்ட ஒரு மொழி. அந்த பக்கம் தேவபாசை, அதை கற்றுக்கிட்டால் வந்து காதில் வந்து ஈயத்தை காய்ச்சி ஊற்றிடுவோம், அந்த மந்திரங்களை வந்து சொன்னால் அந்த வாயில் வந்து தங்கத்தை ஊற்றி கொலை பண்ணிடுவோம். நாம் சொல்லலை, அவங்க காட்டின மகாபாரதம் சீரியலில் அவங்க சொன்ன வேத புராண கதைகளில் தான் இதெல்லாம் இருக்குது. சமஸ்கிருத தமிழுக்கும் இடையிலான அந்த நீண்ட போட்டியில் வந்து தமிழ் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சமஸ்கிருத மொழி ஏறத்தாழ பேச்சு வழக்கிலிருந்து அடியோடு போயிடுச்சுன்னு சொல்லலாம். இன்றைக்கும் நீங்கள் பார்ப்பீங்க, போன 10 நாளைக்கு முன்னாடி கூட முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த அந்த தயாநிதி மாறன் வந்து பேசும்போது, நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வர்றீங்க அப்படின்லாம் வந்து கேட்டாங்க. சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்படுகின்ற அந்த நிதி 200 கோடிக்கு மேலே இருக்குது, தமிழுக்கு 2 கோடி ரூபா கூட ஒதுக்க மாட்டீங்க அப்படின்லாம் கூட கேட்டாங்க. அதே மாதிரி கீழடி அகழாய்வுகளுக்கு ஒதுக்கப்பட்டது, இன்னும் வந்து பெங்களூரில் பல்வேறு அந்த கல்வெட்டுகளை கர்நாடகா மாநிலத்தில் ஒளித்து வைத்துக்கொண்டு அதை திருப்பி தராமல் இருப்பது, தொல்பொருள் துறையில் வந்து அதை வந்து மறைத்து வைக்கிறது என பல கல்வெட்டுக்கள் தமிழ் சார்ந்த கல்வெட்டுகளாக இருக்கிறதுனால இதுவரை நாம் கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பங்கள் உடஞ்சிரும் அப்படின்றதுனாலேயே தொடர்ச்சியாக இந்த தமிழ் மொழியின் மீதான அந்த தாக்குதல் வந்து கிடைக்கிற பக்கத்துலலாம் அவங்க வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. நிறைய இதுக்காக நிறைய மெனக்கிட்டு தமிழில் நிறைய தமிழ் இலக்கியங்களே பக்தி இலக்கியங்களாக காட்டுவதற்கான முயற்சிகள் கூட ஒரு கட்டங்கள் நடந்தது. இதெல்லாம் வந்து கடந்து தான் தமிழ் மொழியில் இன்றைக்கும் வந்து உலகம் முழுக்க ஏறத்தாழ 12 கோடி மக்கள் வந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் இருக்குது. இதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த மும்மொழி கொள்கை திட்டம்.